நன்றி முதல்ல பத்திரிகை நண்பர்களுக்கும் மீடியா அத்தனை நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி ஏன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு இந்த விழா நடந்ததுலேருந்து இருந்து தொடர்ந்துலேருந்து எல்லாருமே வேக வேகமாக பேசிட்டு போயிட்டாங்க அதுக்கு ஒரே ரீசன் என்ன அப்படின்னா அந்த படத்தை பற்றி தமிழ் சமூகம் வே தேவையான அளவு அதிகமான அளவே பேசிட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் அவ்வளோ பேருமே வேக வேகமாக பேசிட்டு போயிட்டாங்க முதல்ல நான் நன்றி சொல்ல வேண்டியது என் சக தமிழ் சினிமா திரையுலகத்துக்கு தான் சொல்லணும் ஏன்னா அந்த வாழை படத்தை வந்து நான் படம் எடுத்து முடிச்சுட்டு இந்த படத்தை எப்படி ப்ரொமோட் பண்ண போகிறோம் அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி ஓகே முதல்ல நம்ம இண்டஸ்ட்ரி காட்டுவோம் நம்ம இண்டஸ்ட்ரி நம்மளை விரும்பக்கூடிய நல்ல படங்களை ஆதரிக்கக்கூடிய இயக்குனர்கள்ட்ட காட்டுவோம் முதல்ல நடிகர்கள்ட்ட காட்டுவோம் நண்பர்கள்ட்ட காட்டுவோம் அதுக்கப்புறம் இந்த படத்தை அவங்க என்னவா பார்க்குறாங்கன்னு முடிவு பண்ணிட்டு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோன்னு நினச்சேன் மாரி செல்வராஜ் அப்படிங்க என்னமே நம்பிக்கை வச்சு நான் அழைத்ததற்காக தமிழ் சினிமாவில் நான் யாரெல்லாம் அழைச்சனோ அத்தனை பேருமே வந்து இந்த படத்தை பார்த்தாங்க இந்த படம் பார்த்தது மட்டும் இல்லாமல் எப்படியாவது இந்த தமிழ் சமூகத்தை இந்த படம் பார்க்க வச்சிடணும் அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப குறியாக இருந்தாங்க அது உண்மையிலேயே எனக்கு வந்து நினச்சி பார்க்கவே முடியாத ஒரு பெரிய வெற்றி நான் நான் நினைச்சதை விட என்னோட இண்டஸ்ட்ரியோட சக இயக்குனர்களும் சக நடிகர்களும் சக என்ன சொல்கிறது என்னோடய திரையுலகம் வந்து இந்த படத்தை கொண்டாடிய விதம் வந்து பெரிய நம்பிக்கை அளிச்சிருக்கு எனக்கு அந்த இந்த படம் கொடுத்த மிகப்பெரிய வெற்றி அப்படின்னா மாரி செல்வராஜ் அப்படிங்கிற ஒருத்தனை தமிழ் சினிமா எவ்வளோ நம்புது அவனோட கதையை அவனோட வேல்யூவை அவனோட அவனோட வாழ்க்கையை அவனோட நிஜத்தை எவ்வளோ நம்புது அப்படிங்கிறத இந்த படத்தின் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த படத்தை அவங்க அத்தனை பேரும் அவங்க தான் கொண்டு போய் முதல்ல சேர்த்தாங்க நிச்சயமாக அத்தனை ஒட்டுமொத்த திரையுலகத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் அதுக்கப்புறம் ஸ்டார் ரொம்ப சாதாரணமாக ஒரு நாள் எங்கேயோ ஃபங்க்ஷனில் பேசிகிட்டு இருக்கும்போது பிரதீப் சாட்டை பிரதீப் சாட்டின் நரண்டியும் சும்மா பேசிகிட்டு இருக்கும்போது இப்படியோ லைன் இருக்கு நான் ஃபர்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ண நினச்சேன் அதை இப்போ பண்ணலான்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி அப்படியே ஸ்டார்ட் பண்ணி அப்படியே தான் வேறு எதுவுமே கேட்கல மாரிசல் வளாச்சி படம் பண்ணுறாரு அப்படின்னு விட்டாங்க அன்னிலேருந்து இன்றைக்கு வரைக்கும் அவங்க முழு சப்போர்ட் இன்றைக்கி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு பலமாக என் கூடவே இருக்கிறதுக்குல்ல முழுசாக ஒரு படைப்பாளியை நம்ப நம்புறது இருக்குல்ல எனக்கு கிடச்ச எல்லா ப்ரொடியூசருமே அப்படிப்பட்ட ப்ரொடியூசர்ஸ் தான் நிச்சயமாக சொல்லணும்னா வாழை இவ்வளோ நல்லா வந்ததுக்கு முதல் காரணமே நான் ஒர்க் பண்ண நாலு ப்ரொடியூசர்ஸ் அது பரிகர்புமால ரஞ்சித்தனவர் சுதந்திரம் கொடுத்தாரு அதுக்கப்புறம் கர்ணனில் தானுசர் ஒன் மிகப்பெரிய சுதந்திரத்தை கொடுத்தாரு அதுக்கப்புறம் ஹெட் ஜெயண்ட் மாமன்னனில் என்னோட எல்லாமே என்னோட படமாகவே வர்றதுக்கு காரணம் என்னோடய தயாரிப்பாளர்களும் என்னோட நடிகர்களும் தான் அதுக்கப்புறம் வாழை இதுக்கு ஒரு தான் இந்த நாலு படம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜ் ஒருத்தன் தங்கு தங்கு இல்லாமல் மக்கள்கிட்ட போய் சேர்கிறதுக்கு மெயின் ரீசன் என் நான் இனி சூஸ் பண்ண தயாரிப்பாளர்களும் என்னோடய நடிகர்களும் கதாநாயகர்களும் என்னோடய மொத்த டீமுமும் தான் நான் அத்தனை என்னோட நாலு ப்ரொடியூசர்களுக்கும் என்ன நன்றி சொல்லிக்கிறேன் முக்கியமாக நாலு பேர் கூட நான் படம் பண்ணிகிட்டு இருக்கேன் அடுத்து அதான் வந்து ஒரு முக்கியமான விஷயம் ஏன்னா அவன் நம்புறாங்க இனிய நிச்சயமாக அந்த நம்பிக்கைக்கு உண்மையாக இருப்பாங்க நம்புகிறேன் அதுக்கப்புறம் மாஸ்டர் மாஸ்டர் சொல்லி ஆகணும் மறுபடியும் மறுபடியும் எல்லா என்ட்டிங்களும் இருக்கா என்ன ஏன் சூஸ் பண்ணான்னு தெரில என்ன ஏன் சூஸ் பண்ணான்னு தெரிலன்ட்டு எப்படி சொல்கிறது மாஸ்டர் கரெக்டாக சொல் உண்மையை சொல்லிடலாம் உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னா மாஸ்டர்ஸ் ஆக்ஷன் ஃபைட் பண்ணுவாங்க என் படத்தில் ஃபைட்டு பெருசாக நான் பெருசாக வேல்யூ கொடுக்க மாட்டேன் ஃபைட்டுக்கு அந்த ஃபைட்டுக்குள்ளே சீன் வச்சுருப்பேன் அது அவர் ரொம்ப டிஸ்டர்பன் பண்ணும் அவர் ஏதாவது யோசிச்சா நான் அதை சீனா மாற்றி கன்வெர்ட் பண்ணிடுவேன் எல்லா ஃபைட் சீக்வன்ஸும் நான் சீனா மாற்றுவேன் எனக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லுவேன் அதை வந்து ஒரு மாஸ்டர் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான ஸ்பேஸை கொடுத்துட்டே இருப்பார் அது எப்படியே போயிட்டே இருந்துச்சு இப்பெல்லாம் மாஸ்டர்ஸ் ஃபைட் மாஸ்டர்ஸ் இருக்காங்களே போயிட்டே இருந்துச்சு சும்மா அவர் தனியாக இருக்கும்போது என்ன சொல்கிறது ஜாலியாக இருக்கும்போது குழந்தையாக மாறிடுவார் பயங்கர சமாளிக்கவே முடியாது யுவானங்களோட மோசமாகிடுவார் என் பையனோட மோசமாகிடுவார் அப்புறம் தான் அந்த ஆட்டோ உண்மை இருக்குது மாஸ்டர் கிடையாது ஃபைட் மாஸ்டர் கிடையாது ஒரு நாள் ஒன்று சொன்னார் நான் படம் எடுப்பேன் என் படத்தை சண்டையே இருக்காது இது போதும் எனக்கு ஒரு மாஸ்டர் நான் படம் எடுப்பேன் அதை சண்டையே இருக்கான்னு சொல்கிறார்கள் அப்போ அந்த ஆளை நம்பலாம் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டேன் நம்மளுக்கு அப்புறம் தான் வாழை காமிச்சேன் வாழை படம் பார்த்துட்டு அடுத்த செகண்டே வந்து ஒரு ஒன் ஹவர் எதுவுமே பேசலை அப்படியே அமைதியாக இருந்தார் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு நான் நானும் கூட சேர்ந்து பண்ணுறேன் அப்படின்னாரு சரினு சொல்லிட்டு அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண நம்பிக்கை தான் இன்னைக்கு வரைக்கும் என்ன பண்ணுறீங்கன்னு எதுவுமே கேட்கல ஆண்டு போய்ட்டு அவங்க வண்டி வீட்டுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் ட்ராவல் ஆகுது நிச்சயமாக ஒரு நல்ல படம் மட்டும்தான் நமக்கு நிறைய நம்பிக்கைகளை நிறைய நண்பர்களை ஏற்படுத்தி கொடுக்குது அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தோஷம் ஒரு இந்த வாழை வந்து இது வரைக்கும் நல்ல மாஸ்டராக எனக்கு இருந்த மாஸ்டர் ஒரு நல்ல நண்பனா ஒரு நல்ல அண்ணனா அண்ணனா தம்பியான்னு தெரியும் அவருக்கு முடி நேரத்தில் நினச்சிருக்கு அதனால் நல்ல நண்பன் தான் நல்ல நண்பனை கிடச்சிருக்கு ரொம்ப நன்றி மாஸ்டர் அதுக்கப்புறம் ரெட் ஜெயிண்டு நீங்கள் நான் என்ன தேகத்தில் வந்து இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணுறேன்னு சொன்னேன் அப்படின்னா ரெஜெண்ட் இருக்காங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஏன்னா மாமன் பண்ணும்போதே நான் சொல்லிட்டேன் என்ன படம் எட்டு வந்தாலும் சொல்லிட்டு அதே மாதிரி அதை புரிஞ்சுக்கிட்டு வாழை எடுத்துகிட்டு போனேன் ரொம்ப பயமாக தான் இருந்துச்சு ஏன்னா அந்த பிக்கெஸ்ட் மெயின் ஸ்ட்ரீம் ப்ரொடக்ஷன் கம்பெனி அது அதுவும் பிக்கஸ்ட் மெயின் ஸ்ட்ரீமாகவே ஒரு படத்தை ஹேண்டில் ஒரு படத்தோடய வெற்றியை படம் பார்த்துட்டு இருக்க பதினஞ்சு நிமிஷத்தை சொல்லக்கூடிய ஆள் வந்து சண்மமூர்த்தி சார் அவர் படம் பார்த்துட்டு வெளியே வந்து படம் ஃபுல்லாக பார்த்துட்டார் அதுதான் பெரிய விஷயம் படம் ஃபுல்லாக பார்த்தா அப்போ வந்து பெருசாக ஃபைனல் சவுண்டுலாம் எதுவுமே இல்லை அப்படியே பார்த்தார் பார்த்து முடிச்சுட்டு சார் நல்ல படம் சார் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும் சார் எப்படி கலெக்ட் பண்ணலாம் எனக்கு தெரியல அப்படின்னாரு அது எனக்கு போதும் எனக்கு நல்ல பேர் கிடைக்கும்னு சொன்னார்ல அது எனக்கு போதும்னு தோணுச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்ச நாள் கழிச்சு சொன்னாரு சார் நீங்களே ரிலீஸ் பண்ணிவிடுங்க சார் பயப்படாதீங்க நீங்களே பண்ணிடுங்க உங்கள் ப்ரொடக்ஷன்லேயே பண்ணிவிடுங்க நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி தந்துறேன் என்ன ஏதாவது ஒரு படம் ஓடன்னா கூட பயப்படாதீங்க ஒரு நல்ல பேர் உங்களுக்கு சம்பளம் கம்மின்னு நினச்சிக்கோங்க ஆனால் நீங்கள் தான் பண்ண உங்கள் பேரில் பண்ணணும்னு சொன்னார் ரொம்ப நன்றி சார் நீங்கள் அந்த உங்களுக்கு பேர் கிடைக்க நீ பண்ணுங்கன்னு சொன்னதுக்குல்ல ஒரு படம் தோ ஒருவேளை மெயின் ஸ்ட்ரீமாக கலெக்ட் பண்ணலை அப்படின்னா விடுங்க அவங்க அடுத்த படத்தில் பார்த்துக்கானு முடிவு பண்ணி பண்ணுங்கன்னு சொன்னார் ரொம்ப நன்றி சார் அந்த நம்பிக்கைக்கு அதுலேருந்தான் இது நம்மளே பண்ணலான்னு சொல்லிட்டு இறங்கணும் இந்த நாலு இந்த மூணு பேரும்தான் முக்கியமான காரணம் இந்த மூணு பேருமே முழுமையாக நம்பினாங்க அதுலேருந்து அன்றைய நாளில் இருந்து இப்போ வரைக்கும் அவங்க தேட்டி எனக்கு கொடுத்ததும் சரி ஒவ்வொரு நாளும் எனக்கு ஃபோன் பண்ணி பேசினதும் சரி இப்போது இந்த ஃபங்க்ஷன் வரைக்குமே என் கூட நிற்கிற வெஜய்ங்கில் அர்ஜுனுக்கும் மூர்த்திசாவுக்கும் ராஜா மொத்த டீமுக்குமே ரொம்ப நன்றி அதுக்கப்புறம் என்னோட டீம் என்னுடைய மொத்த டீம் என்னோடய எடிட்டர் ஆர்ட் ஆர்டர் இவங்கெல்லாம் தொடர்ந்து என் கூடவே இருக்க அப்படினால அவங்களை பற்றி எதுவும் பேசினு பேச அவசியம் இல்லை ஏன்னா என்னோடய ப்ராடக்ட் என்னோடய படத்தோட வெற்றியும் என் படத்தோட முழுமையும் தான் அவங்களோட பேர் சொல்லுவோம் நான் ஒரு படத்துக்கு ஒருத்த பற்றி சொல்கிறத விட இந்த படத்துக்குள்ள நான் எவ்வளோ முழுமைக்காக நான் ஆசைப்படுறேன் அதை எப்படி முழுமையான படமாக ஆடியன்ஸுக்கு கொடுக்க நான் பிடிச்சி அலையிறேன் அப்படிங்கிறத வச்சு என் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணுறேன் என்னோடய டீமுக்கு என்னோடய உதவி இயக்குநர்கள் என்னோடய டெக்னீஷியன் டீம் எல்லாத்துக்குமே நன்றி ரொம்ப முக்கியமாக என்னோடய நடிகர்கள் சொல்லணும் இந்த படத்தில் என் டீமோட நடிகர்கள் ரொம்ப முக்கியம் இந்த படத்தில் அத்தனை உழைப்பை போட்டிருக்காங்க எல்லாத்துக்குமே எப்படி ரெண்டு சொல்லணும் தெரில கலைகசனாக இருக்கட்டும் திவ்யாவாக இருக்கட்டும் இப்போ அந்த பசங்க இருக்காங்கன்னா இவனுக்கு ரெண்டு பேரும் நான் என்ன வேணாலும் பண்ணுன்னு முடிவு பண்ணி தான் சூஸ் பண்ணேன் ஓகேவா படம் முடியும் போது நான் என்னவாக இருக்கணும் எப்படினாலும் இவனை வச்சு இந்த படத்தை எடுத்துடலாம் அப்படின்னு எனக்கு தெரியும் அதனால் சூஸ் பண்ணேன் இவங்களை என்ன பண்ண வைக்க முடியும்னு எனக்கு தெரியும் ஆனால் கலையாசன் திவ்யா ஜானகி அம்மா இவங்கெல்லாம் வந்து பத்மனு இவங்க எல்லாத்தையுமே வந்து எனக்கு எப்படி ஒத்துக்கிட்டாங்க ஒரு சினிமா ஆர்வத்தில் ஒத்துக்கிட்டாங்க அதுக்கப்புறம் ஃபுல்லாக தாங்குவாங்களா தாங்க மாட்டாங்களா ஒரு பயம் இருந்துச்சு பட் அவங்களுக்கும் ஜெயிக்கணும் ஒரு நல்ல படத்தில் இருக்கணும் நம்ம அடையாளமாக மாறணும் சினிமாவில் நம்ம பேர் பதியப்படணும் அப்படிங்கிறது அவங்களுக்குள்ளே இந்த தாகம்தான் கலேஷனாக இருக்கட்டும் திவ்யாவாகட்டும் ஒரு சினிமாவை தாண்டி ஷூட் பண்ணும்போது படம் ரிலீஸ் ஆக வைக்க அது சினிமானே தெரியாது சினிமாவில் எப்படி எந்த ஒரு சினிமாவில் வந்து இப்படி சகதிக்லேயும் மண்ணுக்குள்ளேயும் சேர்க்குள்ளேயும் போட்டு சுமையை ஒரிஜினல் சுமையை தூக்கி வச்சு நடக்க வைப்பாங்க ஆர்டிஸ்ட்டுகளை நிறைய அவங்கள துன்புறுத்திருக்கேன் நிறைய வந்து ஒரு என்னோடய ஆர்டிஸ்ட்டுக்கு எப்போ என்ன நடக்கும்னா எனக்கு அவங்க சொல்லி புரிய வைக்க முடியாது எல்லா நேரத்துலையும் ஒரு படத்தோட வெற்றியில் நம்ம புரிய வச்சுக்கலாம்னு நினைப்பேன் ஒரு படத்தோட மக்களோட ஆதரவில் மக்கள் கொண்டாடுற விதத்தில் என்னோடய நடிகர்களுக்கு என்னோடய வேதனையோ என்னோட என்னோட ஆசையோ எதையோ அவனை கடத்திடலாம்னு நினைப்பேன் அது என்னோடய எல்லா படத்துலையும் நடந்திருக்கு என்னோடய எல்லா படத்துலையுமே நடிகர்களோட எனக்கு முகன் வந்திருக்கு ஆனால் என்னோடய படத்தோட வெற்றியும் அதோட மக்கள் கொடுக்கற கொண்டாட்டமும் தான் அதை மாற்றியிருக்கு அது பெரிய இருந்து இந்த படத்தையும் நடந்திருக்கு அப்புறம் நிக்கிலா வெம்பல் நிற்கிலாம் அவங்களும் அப்படிதான் என்ன அப்படின்னா ஒரு ஒரு நடிகை ஒரு நடிகை வந்து நம்ம வந்து அவங்க வேறு படத்துக்காக சூஸ் பண்ணது நான் கர்ணனுக்கு பேசுனது அதுக்கப்புறம் மாமன்னன் அப்படியே பண்ணாமல் பண்ணாமல் போய் வாழையில் போட்டால் ஒரு சின்ன தேக்கம் இருந்துச்சு ஏதோ சின்னதாக ஓட்டிட்டு ஏதோ படம் பண்ணிட்டேன் நம்மளை போட்டு தூட்டாக போல அப்படின்னு சொல்லி டவுட் இருந்துச்சு எனக்கு அதை சொல்லி புரிய வைக்க முடியல இது சின்ன படம் இல்லை இதுதான் என் வாழ்க்கையில் நான் எடுக்க நினச்ச பெரிய படம்னு சொல்லி எனக்கு அவங்ககிட்ட சொல்லிட்டேன் ஓட்டினால் அவங்க நம்பி பண்ணாங்க நிறைய என்ன சொல்கிறது இந்த கதையை உள்வாங்கிக்கிட்டு ஓகே இது ஏதோ போகுது இந்த படத்தின் மூலமாக நினச்சி நம்பினாங்க நம்பி நிறைய பேர் கேட்டாங்க இந்த இடத்த சொல்ல நினைக்கிறேன் ஏன் அந்த கிளைமாக்ஸில் டீச்சர் வந்துக்கலாமே வந்துக்கலாமே என கேட்டாங்க மொத்த மீடியாவும் எனக்கு கேட்டுச்சு எல்லா படம் பார்த்துட்டு பிடிச்சவங்களாம் டீச்சர் எங்கே போனாங்க எங்கே போனாங்கன்னு கேட்டாங்க டீச்சர் டேட் இல்லை எனக்கு ஓகேவா ஏன்னா அந்த ஷூட் எடுத்தது அந்த கடைசி பாட்டு நான் எடுத்தது படம் ஷூட்டிங் மொத்த படமும் ஷூட்டிங் முடிச்சு எடிட் பண்ணி லாக் பண்ணி ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் எடுத்தேன் ஒரு வருஷம் கழிச்சு தான் அந்த ஷூட்டிங்கை எடுத்தேன் ரெண்டு நாள் ஷூட்டிங்கு ஏதோ முழுமை அடையாம இருக்கு இந்த மொத்த படத்தையும் பார்த்துட்டு வெளியே போறவன் என்ன கொண்டு போவான் அவனை நான் எப்படி அவனுக்குள்ள ஒரு இசை ம இசையின் வழியாக அவனை செட்டில் பண்ணி அவனுக்குள்ள எமோஷனல் கடத்தி வீட்டுக்கு போகும்போது அவன் வந்து இது பாடலாக எடுத்துட்டு போகணும் வெறுமனே அழுகை எடுத்துகிட்டு போயிடக்கூடாது ஒரு படம் முடிஞ்சு வெளியே போகிறான்னா அவன் இதை கலையாக எடுத்துகிட்டு போகணும் பாடலாக எடுத்துகிட்டு போகணும் முழு போகணும்னு ஆசைப்பட்டு தான் அந்த பாடல் ஒரு வருஷம் சந்தோஷம் லேட்டாக தான் சார் ஸ்டார்ட் பண்ணோம் இந்த படம்லாம் முடிஞ்சு இந்த பாட்டை இல்லை பாதவர்த்தி சாங்கே இல்லை ஒரு ஒரு வருஷம் கழிச்சு தான் அந்த பாட்டை நான் முடிவு பண்ணுறேன் அதுக்கு ஷூட் பண்ண அவசரமாக ஷூட் பண்ண பிளான் பண்ணோம் பட ரிலீஸுக்கு அவங்க டேட் இல்லை நான் அதை ஷூட் பண்ண முடிவு பண்ணும்போது அந்த அம்மா மடியில் சிவனிங்கன் படுத்துப்பான் அது டீச்சருக்கு தான் படுத்துக்கணும்னு நான் ஆசைப்படுறது ஷார்ட் யோசிச்சிருந்தேன் ஒன்றுவே நடந்துருந்தால் இன்னைக்கு நிறைய பேர் கேட்ட கேள்விகளுக்கும் மோசமான சில விஷயங்களுக்கெல்லாம் வந்து பதில் சொல்கிற மாதிரி இருந்திருக்கும் அந்த ஷார்ட் நான் எடுத்திருந்தோம்னா அது மிஸ் பண்ணிட்டேன் என் லைஃப்பில் ரொம்ப நான் வருத்தப்பட்டது வந்து அதுக்கு தான் என்னோட ஆசிரியர் அந்த இடத்துல இல்லாமல் ஏன்னா இருந்தாங்க ஒரு நிஜ வாழ்க்கையில் இருந்தாங்க நிஜ லைஃப்பில் நிஜ கதையில் என்ன அத்தனை ஆசிரியர்களுமே அத்தனை பிணங்களும் அத்தனை உடல்களும் அடக்கம் செய்யும் வரைக்கும் என்னோடய ஒட்டுமொத்த டீச்சரும் அந்த அந்த இறுதி நாள் அந்த வாழை கோப்புக்கே உட்காந்துருந்தாங்க அவ்வளோ விரும்புமே அழுதுகிட்டு என்னோட அத்தனை ஆசிரியர்களுக்கும் இடத்த நன்றி சொல்லிக்கிறேன் அது தவிர்க்க முடியாத காரணத்தினால அந்த இடத்துல நான் ஆசிரியர்கள் வைக்க முடியல ரொம்ப நன்றி அதுக்கப்புறம் என்னோட ஊர் மக்கள் ஒவ்வொரு படத்தையும் நான் சொல்லிட்டே இருக்கேன் நான் படம் பண்ணுறதே என் ஊருக்காக தான் பண்ணுறேன் என் ஊர் மக்களை அங்கேருந்து வெளியே கொண்டு வந்து தான் பண்ணுறேன் அவங்க இன்னைக்கு எல்லா மே என் எல்லா மேடையிலையும் என் ஊர் மக்கள் கொண்டாடப்படுறதும் அவங்க எல்லா படத்துலையும் சீல்டு வாங்குறதை விட ஒரு சந்தோஷம் என்ன எனக்கு இது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு யோசிச்சுப்பாங்க பல்வேறு அங்கே தான் பண்ணேன் கர்ணன் அங்கே தான் பண்ணேன் மாமனன் அங்கே தான் பண்ணேன் வாழை அங்கே தான் பண்ணேன் இப்போ பண்ணிகிட்டு இருக்க பைசு அங்கே தான் இருக்கேன் அவ்வளோ கதைகள் இருக்குது ஏன்டா இவன் அங்கேயே போகிறான்னா அவ்வளோ கதைகள் இருக்குது அந்த கதைகளை அவங்க எனக்காக சப்போர்ட் பண்ணுறாங்க ரொம்ப சிம்பிள் ரொம்ப நாங்கள் பெருசாலாம் பிளான் பண்ணுறதில்ல ரொம்ப எளிமையான உண்மை இருக்குது அந்த எளிமையான உண்மையை கலையாக்குவதற்கு கஷ்டப்படுறேன் அந்த எளிமையான உண்மையை கொண்டு வைக்கிறேன் நான் எடுக்கிற வரைக்கும் ரொம்ப சிம்பிளாக தான் எடுப்பேன் ஒரு எளிமையான உண்மை தமிழ் சமூகத்தை எந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணுது அப்படிங்கிறத நான் படம் வெளிச்சனக்கு அப்புறம் தான் புரிஞ்சிக்கிறேன் அப்போ இங்கே இங்கே வலியதை விட எளியது எளியவைகளுக்கு வந்து மிகப்பெரிய வேல்யூ இருக்குது அப்படிங்கிறத நான் அது வந்து ஒவ்வொரு படத்துலையும் நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படி எளிமையான கதைகளை எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய என்னோடய ஒட்டுமொத்த மக்களுக்கும் என்னோடய கிராம மக்களுக்கு புளியங்குளம் மக்களுக்கும் பக்கத்தில் உள்ள கொங்காயக்குறிச்சி கரங்குளம் எல்லா மக்களுக்குமே நன்றி சொல்லிக்கிறேன் என்னோட எல்லா படைப்புலேயும் அவங்க இருப்பாங்க அவங்க தான் நான் நாங்கள் தான் அவங்க அதனால் ஒட்டுமொத்த மக்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் அதுக்கப்புறம் என்னோடய என்னோடய குடும்பம் குடும்பத்தை பத்தி முக்கியமா சோழி ஆகணும் அதுக்கு முன்னாடி சந்தோஷ் நாயகன் சார் ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு இதயம் காமிச்சி அளவுக்கு காமிக்கிற ஸ்பெஷல் ஒரு விஷயம் நான் என்ன அப்படின்னா மாமன்னன் ரகுமான் சாட்டை போயிட்டேன் அப்போ வாழை பண்ணப்போ அடுத்து வாழை நான் தான் பண்ணுவோம் ரகுமான் சாட்டை அனுக்கு அப்புறம் வாழை நான் தான் பண்ணுவோம்னு அடம்பிடிச்சி இப்போ ரகமான் சாட்டை போயிட்டேன்னா கோவம் வரும்ல அந்த கோனா இல்லாமல் சூப்பர் மாதிரி நீங்கள் அக்மான் சாட்டை போய் கற்றுக்கோங்க அக்மான் சாட்டை நீங்கள் ஒர்க் பண்ணணும் ஒரு படம் அது ராஜா சாட்டி ஒரு படம் ஒர்க் பண்ணனு சொன்னாரு ரொம்ப நன்றி சார் அதுக்கப்புறம் வாழை ஒர்க் பண்ணால் நான் தான் பண்ணுவேன் அதை மட்டும் நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு இந்த கதை சொல்ல இருந்து என் கூடவே ட்ராவல் பண்ணாருக்கு இந்த படம் நான் எப்பவும் சொல்லுவேன் என்னோட படம் பெருசாக தெரிவதற்கும் என்னோட படம் எமோஷ்னலாக தெரிவதற்கும் என்னோடய படம் ரொம்ப பியூராக தெரிவதற்கும் அது சந்தோஷ என்னோடய மியூசிக் ஒரு முக்கியமான காரணமாக நினைப்பேன் ஏன்னா நான் ரொம்ப இசையின் வழியாகவே வளர்ந்த பையன் எனக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறதுக்குலாம் இல்லை ஊரில் எங்கேயோ தூரத்தில் கேட்ட பாடல் வழியாகவே என்னோடய கதையெல்லாம் நான் உருவாக்கிக்கிட்டே இருந்தேன் எனக்கு அங்கே டிவி பார்க்குற டைம் இருக்காதுல்ல அப்புறம் நான் காட்டில் பாட்டு கேட்டுகிட்டே இருப்பேன் அந்த பாட்டு வழியாக தான் என்னோட காதலை என்னோடய கஷ்டத்தை என்னோடய அண்ணன் தம்பி பாசத்தை இதெல்லாமே பாட்டை வச்சு நான் யோசிச்சுட்டே இருப்பேன் அதனால் எனக்கு இசை ஆல்ரெடி எனக்குள்ளே இசை தான் எனக்குள்ளே ஒரு நான் நடனமாட ஆரம்பித்தேன் அப்போ இசை தான் என்னோடய பூர்வீகம் இசைக்குள்ளே தான் நான் பிறக்க ஆரம்பித்தேன் இசையில் வந்து தான் இதை நான் கண்டுபிடிக்க ஆரம்பித்தேன் அப்போ ஒரு நல்ல மியூசிக் டைரக்டரோட ஒரு நல்ல வேல்யூ கிடச்சா பயங்கரமாகும் எனக்குள்ளே இருக்க என்னோட விஷுவல்ஸை என்னோடய ஷார்ட்டை நான் எடுப்பதற்கும் நம்பி எடுப்பதற்கும் வந்து சந்தோஷ சார் மியூசிக் முக்கியமான காரணம் ஏன்னா நீங்கள் யோசிக்கல நான் எல்லா எல்லா படத்துக்குமே பாட்டு எடுத்துகிட்டு தான் மொத்த படத்தையும் எடுத்துகிட்டு தான் அவட்ட போவேன் நான் என்னோடய ஒட்டுமொத்த படத்தையும் எடுத்து முடிச்சு தான் அவட்ட போவேன் அவர் நம்பிக்கை தான் அது கரெக்டாக ஆகவே வந்துடும் யோசிச்சுப்பாங்களே ஒரு வருஷம் கழிச்சு பார்வதி பாட்டு பண்ணுறோம் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பாட்டு வேணும்னு ரெண்டு பேரும் முடிவு பண்ணுறோம் அந்த பாட்டை டக்குன்னு யோசிச்சோன்னே இந்த பீட்டில் இந்த எமோஷனலில் இதை வெளியே போகிற ஒருத்தன் சும்மா பேசினோம் நாங்கள் அன்றைக்கி பேசுனது தான் இது சார் அழுது அழுது படம் விழுந்துட்டான் எல்லாம் அழுதுட்டு இருப்பாங்க என்ன பண்ணலாம் இவங்களை எப்படி இவங்களை வெளியே படம் முடிஞ்சிச்சின்னு எப்படி சொல்றது அப்படின்னு கேட்கும்போது ஒரு பாட்டு இசை கேட்க இசை முடிஞ்சால் படம் முடிஞ்சுட்டு அவங்க நம்புவாங்க அப்புறம் நம்ம இசையை கிரியேட் பண்ணுவோன்னு சொல்லி தான் பாடல் ரெடி பண்ணோம் நான் நம்பினேன் இந்த பாட்டு ஓடும் போது எந்திரிச்சு போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு ஃபீல் பண்ணேன் எந்திக்க மாட்டாங்கன்னு நிறைய பேர் சொன்னாங்க சரி பார்ப்போம் அப்படின்னு வெயிட் பண்ணேன் மூட்டி சார் எந்திக்கல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்போது எந்திக்க மாட்டாங்க போல யாருமே அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன் ஃபர்ஸ்ட்டு எந்திக்காத ஆடியன்ஸ் மூர்த்தி சார் தான் ஓ பக்கத்தில் நான் உட்காந்து கை என் கையை வந்து அவர் மேலே வச்சுருந்தேன் அதனால் எந்திக்கலான்னு தெரில ஆனால் ஃபஸ்ட்டு நாள் நான் படம் பார்க்க போயிருக்கேன் திருநெல்வேலியில் அப்போ தான் அந்த பயம் எனக்கு எந்திரிச்சு இந்த பாட்டு ஆரம்பிக்கும்போது எந்திரிச்சி போயிட்டாங்கன்னா எனக்கு அதை ஜீர்ணிக்கவே முடியாது இது அந்த அது முழுமையாக வெற்றி அடைஞ்சால் கூட அதை கொண்டாட முடியாது அப்படின்னு பயத்திலே இருந்தேன் ஏன்னா ஏன் ஊர் எப்படி யோசிப்பாங்க திருநெல்வேலியில் எழுநூறு பேர் உட்காந்துருக்காங்க கத்தி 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 உட்காந்துருக்காங்க அதுவாக அமைதியாக அழுது உட்காந்துருக்காங்க அவங்களாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது ஆனால் அந்த எழுநூறு பேர் அப்படியே உட்காந்துருந்தாங்க அன்னைக்கு தான் எனக்கு வந்து அப்போ நான் முடிவு பண்ணேன் இந்த மக்களுக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி யார் என்ன சொன்னாலும் சரி இந்த மக்களுக்கு நம்ம ஆர்ட் ஃபார்மை கொடுத்துக்கிட்டே இருக்கணும் என்னையும் என்ன சொன்னாலும் சரி என்னை பற்றி என்ன பேசினாலும் சரி என்னை பற்றி என்ன குடுதலை கிரியேட் பண்ணாலும் சரி என்னை பாராட்டவும் முடியாமல் திட்டவும் முடியாமல் தவிச்சாலும் சரி நான் என்னோட வேலைங்கிறது என் மக்களுக்கு கலையின் வழியாக பாருங்களேன் என்னோட எங்களோட என்னோட அம்மா அப்பாவை என்னோட அண்ணன் தம்பிய என் ஊர் மக்களோட கண்ணீரை முப்பது வருஷம் கழித்து கலையாக்குவதற்காக நான் வந்திருக்கேன் அதை களையாக்குவேன் அப்படின்னா அது எதையும் நினச்சிடல எதையாவது என் மக்களுக்கு என்ன சொல் இப்படியே வாழ்ந்து இப்படியே செத்து போடுறோம் இப்படியே சண்டை போடுறோம் இப்படியே வாழ்ந்துட்டுருக்கோன்னு இல்லாமல் நமக்கு நம்ம படுற எல்லாத்தையுமே ஒரு படைப்பாளம் இத்தனை கோடி மக்களுக்கும் கடத்த முடியுங்க நம்பிக்கை கொடுக்குறதுக்குல அது ரொம்ப எனக்கு அதுவே போதுமானது எனக்கு அதனால் எனக்கு ஒட்டுமொத்த நம்பிக்கையை கொடுக்கறது இந்த மாதிரியான மூமெண்ட்ஸ் தான் ஒரு சாதாரண யாரோ எங்கே இருக்க ஒருத்த வந்து என்னை கைப்பற்றி பேசுறதுக்குல அது அதை விட என்னோட பெருமை என்கிட்ட வந்து பெருமை இல்லை பெருமை இல்லைன்னு சொல்லுவாங்க என்னோட பெருமையை காட்டட்டுமா ரெண்டு பேரும் தான் பெருமை புரியுதா ஒருத்த ஆடும்பட்சி அதாவது பெருமையை பேசிட்டா அவனோட என்ன பெருமையே இல்லையா என்னோட இப்படி காட்டிகிட்டே இருக்க கூலியா காட்டுற தொழிலாளையா காட்டுற என் கலியா தான் இருந்தேன் தொழிலாளையா தான் இருந்தேன் சாப்பாட்டுக்கு தான் இருந்தேன் திருப்பி திருப்பி நீ எந்த போன் முப்பது வருஷம் முன்னாடியே பாட்டா முப்பாட்டம் வாழ்ந்தான் அவனை பத்தி எடுத்து நான் ஏன் எடுக்கணும் அவனை பத்தி எனக்கு அவனுக்கு என்ன பஞ்சாயத்து இருக்கு என்ன பிரச்சனை இருக்கு அவனை எடுத்து எனக்கு என்ன ஆப்போகுது எனக்கு எனக்கு நான் தான் பெருமை என்னோட கண்ணீரும் என்னோட கவலையும் ஆட்பாம மாற்றின அதுதான் என்னோட பெருமை எனக்கு அப்புறம் அதே ஊரில் இருந்து ரெண்டு பேர்த்த கூட்டி வந்து மேடையில் நிப்பாட்டி இருக்குல்ல இதுதான் என்னோட பெருமை ஓகேவா இவன் ரெண்டு பேர்த்த உருவாக்குவான் இவன் நிச்சயமாக ரெண்டு பேர்த்தை உருவாக்குவான் இன்னும் வித்தியான மனிதர்கள் உலகளாவிய போய்கிட்டே இருப்பானு இன்னைக்கு வந்து கனடாவில் இருந்து அமெரிக்காவில் வந்து பேசுகிற தமிழர்கள் அந்த பையன் கூட நீங்கள் எப்பாவது வெளிநாட்டுக்கு வந்தீங்கன்னா அந்த பசங்க விட்டு வந்து கூட்டிட்டு வாங்க சொல்கிறாங்கல்ல இதுதான் எங்களோட வெற்றியா நான் பாக்குறேன் எனக்கு என்ன அப்படின்னா சொல்கிறேன் அப்படின்னா எனக்கு ரொம்ப முக்கியம் வந்து என்னை தொந்தரவு செய்வது வந்து நான் வெற்றியான உடனே பேமாட்டேங்குதா நண்பர் தான் அவருக்கு அவர் கேட்டாரு எல்லாத்துக்கும் பதில் சொல்வீங்களான்னு கேட்டாரு எல்லா படமும் வெற்றி அடைகிது ஓகேவா மக்கள் கொண்டாடுறாங்க முன்னாடி ஒரு ஐநூறு பேர் நிறை நிறைய கேள்விகளை உருவாக்குறாங்க அந்த ஐநூறு பேரும் என்னை பின்வாங்க வைக்கலாம்னு நினைக்கிறாங்க நிச்சயமாக சொல்கிறேன் நான் முட்டி மோதி நிறைய இலக்குகளை தாண்டி வந்திருக்கேன் என்கிட்ட விடாப்புடியான நான் சொல்லியே தீர வேண்டிய கதைகள் இருக்குது நான் அத்த கதை அத்தனை கதைகளையும் எப்படியாவது மூச்சு முட்டி சொல்லிட்டு தான் நான் போவேன் ஓகேவா நான் போய் நான் நான் போகலான்னு முடிவு பண்ணும்போது நான் கிளம்பலான்னு முடிவு பண்ணும்போது நான் பேர்த்தை உருவாக்கியிருப்பேன் அவங்க சொல்ல ஆரம்பிப்பாங்க இது வந்து மாற முடியாது வாழை அப்படி ஒரு வாழையை சொல்லிட்டேன் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் எனக்கு வாழை எங்களோட பெரிய உழைப்பு எங்களோட பெரிய நம்பிக்கை ஏன்னா எங்கள் அம்மா அப்பாவுக்கு இந்த நன்றி சொல்லி ஆகணும் அவங்க ஒன்று சொன்னாங்க எங்கள் அம்மா அப்பா ஓ எங்கள் அம்மா சொன்னாங்க வாழை படம் எடுக்க எடுக்கப்போன்னு சொன்ன உடனே சை இந்த ஒரு படம் நீ சந்தோஷமாக இருக்கலாம்ல இந்த படம் ரிலீஸ் ஆகும் இது நம்ம கதை நம்மளோட வாழ்ந்த கதை உனோட கதை உன்னோட அழுகையும் கண்ணீரும் இது வந்து யாருமே எந்த டிஸ்டமும் பண்ண மாட்டாங்கல்ல பார்ப்பாங்க அப்படியே போயிடுவாங்கல்ல நான் சொன்ன அவங்ககிட்ட இல்லைம்மா அப்படிலாம் எடுக்கிறது உன் பையன் என்ன வேணாலும் கண்டுபிடிப்பாங்க என்ன வேணாலும் பேசுவாங்க ஓகேவா ஏன்னா நான் சாதாரண ஆளு இல்லைனா நினைக்க ஆரமிச்சிட்டாங்க ஓகேவா ஆமா நான் அசாதாரணமான ஆள் தான் ஏன்னா முப்பது வருஷம் அந்த மண்ணுக்குள்ளேருந்து உயிரை பிடிச்சிக்கிட்டு ஓடி வந்திருக்கேன் முப்பது வருஷம் அங்கேருந்து ஓடி வந்து அதே வழியை திருப்பி கடத்துவதற்கு திருப்பி கொண்டு வந்து சேர்ப்பதற்கு நான் அவ்வளோ மெனக்கடுறேன் அதனால் நான் எல்லா வலிமையும் என் மக்கள்கிட்ட தான் எடுத்துகிட்டு வரேன் இன்னைக்கு நான் மட்டும்தான் நான் உழைக்கல என் மக்கள் என்னை நம்பி என் கூடவே நின்று எனக்காக அவங்க படுற கஷ்டம் இருக்குல்ல உழுனா விழுறாங்க பாயினா பாயிறாங்க செமனா செமக்குறாங்க அழுனா அழுறாங்க உடனா உடைக்கிறாங்க இத்தனை வலிமையும் உருவாக்கியிருக்கேன் இன்னைக்கு ரொம்ப எமோஷ்னலாக உண்மையால் கட்டப்பட்ட ஒரு கலை அதை நிச்சயமாக வாழை எனக்கு கொடுத்துருக்கு வாழை கொடுத்த பெரிய நம்பிக்கை வந்து அதுதான் ரொம்ப ரொம்ப யோசிக்கவே முடியல இப்போ பிரதீப் சார் சொன்னார்ல நாங்கள் நினைச்ச வெற்றியை விட பெரிய வெற்றின்னு இப்போ மற்றவங்க பேசிட்டு போனாங்க அவங்களால அந்த வெற்றியை கட்ட சொல்ல முடியல எனக்கு வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சு வெற்றின்னு சொல்லுவாங்க விரும்புவீங்களா இந்த மற்ற படத்துக்கு மாமன்னனுக்கு நான் பங் ஒரு இப்போ மாமன்னன் வெளிச்ச வெற்றியாகும்போது கர்ணன் வெற்றி ஆகும்போது தான் நான் புடிசாஸை பார்ப்பேன் ஜாலியாக பேசுவேன் அவங்க கூட சுற்றிக்கிட்டே இருந்தேன் ஆனால் வாழை இவ்வளோ பெரிய வெற்றி ஆடினோன்னு நான் வீட்டுக்குள்ளேயே தான் உட்காந்துருந்தேன் எங்கேயுமே போகல கூடயும் பெருசாக பார்க்கல சும்மா சும்மா அங்கங்கே வெளியே போய்ட்டு வந்துட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு இருந்தேன் ஏன்னு கேட்டால் இந்த வெற்றி என்ன ஹேண்டில் பண்ணவே முடியல அவ்வளோ நடுக்கமாக இருந்துச்சு எனக்கு ஏன்னா வந்த பதில்கள்லாம் அப்படி வந்துச்சு இந்த படம் பார்த்துட்டு எங்க பேசினவங்க இந்த படம் பார்த்துட்டு இன்னை அழைச்சவங்க இந்த படம் பார்த்துட்டு எங்க பார்க்கணுன்னு துடித்தவங்க இந்த படம் பார்த்துட்டு இனி தேடி பிடிச்சி என் வீட்டு கதவை தட்டினவங்க என் கைகளை பற்றி கொண்டவங்க இவ்வளோ மனிதர்கள் இத்தனை மனிதர்கள் இருக்காங்க இத்தனை கோடி மனிதர்கள் இருக்காங்க இவ்வளோ பேர் ஒரு நிஜத்தை இப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குல்ல இது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்கு ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கும் வாழை டீம் நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா இது இன்னும் எனக்கான மட்டும் நம்பிக்கை இல்லை எனக்கு பின்னாடி நிறைய அஸ்தந்தேட்டர்ஸ் இருக்காங்க குட்டி குட்டியாக அவனோட தன்னோட கதையை வச்சுக்கிட்டு சினிமா பார்த்து சினிமா பண்ணாமல் தன்னோட கதையை தன்னோட எமோஷ்னலை தனக்கும் தன்னோட அம்மாவுக்கும் நமக்கும் உள்ள உறவை தன்னோட அப்பாவுக்கும் நமக்கு உள்ள உறவை தன் தமிழ் நான் வாழ்ந்த சமூகத்துக்கும் நமக்குள்ள உறவையே கதை பண்ணலாம் அப்படிங்கிற நம்பிக்கையை இப்போ இவ்வளோ சொன்னார்ல சந்தோஷ் என்கிட்ட ஏன் வாழை கதை கேளுங்க அப்படின்னு டயக்டர் சொல்றாங்க எங்கிட்டயும் வாழை இருக்குங்க எங்கிட்டயும் வாழை இருக்கு அப்படிங்கிறது வாழை இல்ல எங்கிட்டையும் இத்தனை பீரா உண்மையா ஒரு கதை இருக்கு அப்படிங்கறத அதோட மீனிங் அப்படி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தோஷ்